வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி காலாண்டு விடுமுறை முடிந்த பிறகு பள்ளி மாணவர்களுக்கு அக்டோபர் மாதம் 6ஆம் தேதி முதல் பல்வேறு புதிய அறிவிப்புகள், மீண்டும் பள்ளிகள் விடுமுறை விடப்படுமா? எல்லாமே இப்ப நம்ம பிரீஃபா பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை பற்றி பல்வேறு புதிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இப்போ ரீசெண்டா பள்ளி மாணவர்களுக்கு அக்டோபர் மாதம் 5ஆம் தேதி வரை பள்ளிகள் விடுமுறை விடப்படும் ஏற்கனவே காலாண்டு விடுமுறை விடப்பட்டாங்க. அதன் பிறகு வரக்கூடிய அக்டோபர் மாதம் 6ஆம் தேதி முதல் அனைத்து பள்ளிகளும் திறக்கப்படும் ஏற்கனவே பள்ளி கல்வித்துறை அறிவிக்கப்பட்டாங்க. ஆனா தற்போது 1 முதல் 5ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய அனைத்து பள்ளி மாணவர்களுக்கும் அரசு பள்ளி மாணவர்களுக்கு தரநிலை அறிக்கை அச்சிட்டு அனைத்து மாவட்டங்களுக்கும் வழங்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். இதை மாணவர்கள் எண்ணிக்கைக்கு ஏற்ப அரசு பள்ளியை பிரித்து வழங்கப்பட வேண்டும் என அறிவிக்கப்பட்டனர். இந்த அறிக்கையை எவ்வாறு பயன்படுத்தப்பட வேண்டும் என்பது குறித்தும் வழிகாட்டு நெறிமுறைகள் அதில் வழங்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். இந்த நெறிமுறைப்படி தற்போது அனைத்து மாணவர்களும் இதை சமர்ப்பிக்கப்பட வேண்டும் என அறிவிக்கப்பட்டாங்க. ஆனா தற்போது வரக்கூடிய நாட்கள்ல அக்டோபர் மாதம் முதல் டிசம்பர் மாதம் வரை வடகிழக்கு பருவமழை காரணமாக இயல்பை விட கூடுதலாக கனமுதல் அதிகனமழை எச்சரிக்கை தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதனால வடகிழக்கு அரபிக்கடல் பகுதியில் தீவிர புயல் சக்தி நிலவி வருவதாக அறிவிக்கப்பட்டனர். இன்று அரபிக்கடல் பகுதியில் வடகிழக்கு திசையில் நகர்ந்து படிப்படியாக வலுவிழக்கக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். தென்னிந்திய பகுதியில் மேலும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியின் காரணமாகவும் தமிழக பகுதியில் மேலும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியின் காரணமாகவும் இன்றைய நாட்கள் பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக வடகிழக்கு பருவமழை காரணமாக தமிழகத்தில் இயல்பை விட கூடுதலாக கனமழை பெய்யுவதன் காரணமாகவும் தமிழகத்தில் மழையின் தீவிரம் பொறுத்து நாளை நாட்கள் பள்ளிகள் விடுமுறை விடப்படுமா என கேள்விகள் எழுப்பப்பட்ட போது மழையின் தீவிரம் பொறுத்து மாவட்ட வாரியாக நாளை நாட்கள் விடுமுறை விடப்படும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். நாளை நாட்கள் மழையின் தீவிரம் அதிகமாக இருந்தால் மாவட்ட வாரியாக பள்ளிகள் கல்லூரி விடுமுறை விடப்படும் என தற்போது மாவட்ட ஆட்சியர் முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். தற்போது நிலவரப்படி அக்டோபர் மாதம் 6ஆம் தேதி அனைத்து பள்ளிகள் கட்டாயம் திறக்கப்படும், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது என தற்போது பள்ளி கல்வித்துறை முக்கிய அறிவிப்பு ஒன்று அறிவிக்கப்பட்டனர். ஆனால் மழை பெய்வதன் காரணமாக தற்போது பருவநிலைகள் மாற்றம் ஏற்பட்டதன் காரணமாக மீண்டும் பள்ளிகள் விடுமுறை விடப்படுவதன் காரணமாகவும் தற்போது ஒரு மாற்றங்கள் ஏற்பட்டால் அதில் முன்கூட்டியே அறிவிக்கப்படும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.